அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த கீரனூரில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பேர் தேவி. எனக்கு இப்போது 40 வயசு ஆகுது. என்னுடைய சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள வடதாரை காமராஜபுரம் ஆகும். எனக்கு கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கும் என்னுடைய உறவினரான திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த கீரனூரை சேர்ந்த முனியப்பனுக்கும் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒரு அழகான மகனும் பிறந்தான். அதன் பிறகு என்னுடைய நடத்தை சரியில்லை என கூறி முனியப்பன் தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு என்னை விட்டு பிரிந்து தனியாக சென்று விட்டார். அதன் பிறகு தனியாக வாழ்ந்த என்னை கீரனூரை சேர்ந்த தண்டபாணி என்பவருக்கு இரண்டாவதாக திருமணம் செய்து வைத்தார். தண்டபாணி தள்ளுவண்டியில் பழம் வியாபாரம் செய்து வந்தார். திருமணத்துக்கு பிறகு எனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் பிறந்தனர். திருமணத்திற்கு பின்னர் நாங்கள் இருவருமே தாராபுரம் போலீஸ் நிலையம் அருகே தள்ளுவண்டியில் பழம் வியாபாரம் செய்து வந்தோம். தினமும் வியாபாரத்திற்காக நானும் கணவனும் மொபைட்டில் கீரனூரில் இருந்து தாராபுரம் போலீஸ் நிலையத்துக்கு வருவோம். அங்கு வந்து நான் வியாபாரத்தை முடித்துவிட்டு இரவு மறுபடியும் நாங்கள் கீரனூர் சென்று விடுவோம். சில நாட்களில் நான் கீரனூருக்கு செல்லாமல் என் கணவன் மட்டுமே கீரனூர் செல்வாள். நான் என்னுடைய தாயார் வீடான வடதாரைக்கு வந்து தங்கிக் கொள்வேன். இப்படி நான் அடிக்கடி என்னுடைய தாயார் வீட்டிற்கு வந்ததால் எனது தாயாரின் வீட்டில் அருகில் வசித்து வரும் என்னுடைய இன்னொரு உறவினரான பெயிண்டரான அபிஷேக் வயது 19 என்பவருக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் எங்களுக்குள் மிகுந்த நெருக்கத்தையும் ஏற்படுத்தியது. அந்த நெருக்கமானது எங்களுக்குள் கள்ளக்காதலாக மாறியது. இதனால் நானும் அபிஷேக்கும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். அபிஷேக்குக்கு வயது வெறும் 19 தான் ஆகிறது. என்னுடைய கணவனுக்கு 45 வயது ஆகிறது. அதனால் அபிஷேக் உண்டான உறவு எனக்கு ரொம்ப பிடித்தும் இருந்தது. என்னுடைய இரு கணவன்களையும் விட எனக்கு அபிஷேக்குடன் இருப்பது தான் பிடித்தும் இருந்தது. ஆரம்பத்தில் மாதத்துக்கு ஒரு நாளோ அல்லது வாரத்திற்கு ஒரு நாளோ தான் என்னுடைய தாயார் வீட்டிற்கு நான் வருவேன். மற்ற நாட்களிலெல்லாம் வியாபாரத்தை முடித்துவிட்டு என்னுடைய கணவனுடனே மொபட்டில் நான் கீரனூருக்கு சென்று விடுவேன். அதன் பிறகு இருவரும் மறுநாள் காலை வியாபாரத்துக்கு ஒன்றாக வருவோம். ஆனால் எப்போது எனக்கு அபிஷேக்குடன் பழக்கம் ஏற்பட்டு அவருடன் உல்லாசமாக இருக்க ஆசைப்பட்டனோ அன்றிலிருந்து நான் வாரத்திற்கு 3 அல்லது 4 நாட்கள் என்னுடைய தாயார் வீட்டில் தங்க ஆரம்பித்தேன். என் கணவனை மட்டுமே அவரை கீரனூருக்கு சென்று வாருங்கள் என கூறி வந்தேன். இதனால் கணவன் ஏன் இப்போதெல்லாம் அடிக்கடி உன்னுடைய தாயார் வீட்டில் தங்குகிறாய் என கேட்டார். அதற்கு ஒன்றுமில்லை, அடிக்கடி அங்கு போயிட்டு வருவதால் எனக்கு உடம்பு ரொம்ப அலுப்பாக இருக்கிறது, அதனால் நான் இங்கே தங்கிக் கொள்கிறேன் என நான் பொய் சொல்லி சமாளித்து வந்தேன். அதன் பிறகு என்னுடைய கணவனுக்கு என்னுடைய நடவடிக்கையின் மீது சந்தேகமும் ஏற்பட்டது.
அதனால் அவர் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்படி அவர் கண்காணித்து எனக்கும் அபிஷேக்குக்கும் உண்டான இந்த தகாத உறவை அவர் கண்டுபிடித்து விட்டார். இதனால் அவர் என்னையும் அபிஷேக்கையும் கண்டித்தார். என்னதான் என்னுடைய கணவர் என்னை கண்டித்தாலும் அபிஷேக்குடனான உறவை என்னால் முறிக்க முடியவும் இல்லை. அபிஷேக்கையும் என்னால் மறக்கவும் முடியவில்லை. இந்நிலையில்தான் 15ஆம் தேதி அபிஷேக்குக்கு பிறந்தநாள் வருவதால் 14ஆம் தேதி இரவே அவனுடன் தனிமையில் இருக்க வேண்டும், 14ஆம் தேதி இரவு அவனுக்கு கட்டிலில் விருந்து கொடுக்க வேண்டும் என நான் முடிவு செய்தேன். அதற்காக என்னுடைய கணவனை நான் வெளியூருக்கு சென்று வாருங்கள் என வெளியூருக்கு ஒரு வேலை விஷயமாக அனுப்பி வைத்தேன். நான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு சென்று விட்டால் என் கணவனுக்கு சந்தேகம் வந்துவிடும். எதற்காக உன் அம்மா வீட்டுக்கு சென்றாய், நீ அபிஷேக்குடன் தனிமையில் இருக்கதான் சென்றாய் என என்னுடன் அவர் தகராறு செய்வார். அதனால் நான் அம்மா வீட்டுக்கு செல்லவில்லை, நான் நேராக கீரனூருக்கு செல்கிறேன், நீங்கள் வெளியூருக்கு செல்லுங்கள் என்று என் கணவனை சொல்லிவிட்டு அவரை அனுப்பிவிட்டு நான் என்னுடைய கணவரின் ஊரான கீரனூருக்கு வந்துவிட்டேன். ஆனால் வருவதற்கு முன்பாகவே என்னுடைய காதலனான அபிஷேக்குக்கு ஃபோன் செய்து, நான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு வர முடியாது, உனக்கு இன்று நான் கட்டிலில் விருந்து கொடுக்கப் போகிறேன், அதனால் நீ கீரனூருக்கு வா, என்னுடைய கணவரை நான் வெளியூருக்கு அனுப்பி வைத்து விட்டேன் என கூறினேன். அவனும் சரி என்று அவனும் கீரனூருக்கு வந்துவிட்டார். சரியாக இரவு சுமார் 10 மணி அளவில் கீரனூருக்கு அபிஷேக் வந்துவிட்டான். அவனை நான் என்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருந்து கொண்டிருந்தோம். அப்போது சரியாக ஒரு 11 மணி அளவில் நாங்கள் யாரும் எதிர்பாராத விதமாக திடீரென என்னுடைய கணவனான தண்டபாணி வீட்டிற்கு வந்துவிட்டார். நானும் அபிஷேக்கும் தனிமையில் இருப்பதை அவர் பார்த்து எங்களுடன் தகராறில் ஈடுபட்டார். இதனால் நானும் அபிஷேக்கும் சேர்ந்து இனி இவரை உயிரோடு விட்டால் நாம் சந்தோஷமாக இருக்க முடியாது என நினைத்து கணவனை தீர்த்து கட்ட அன்றே முடிவு செய்தோம். இதனால் அருகில் இருந்த ஒரு பெரிய பிளாஸ்டிக் பையை எடுத்து தண்டபாணியின் முகத்தை மூடி அவரை மூச்சு முட்ட வைத்து சாகடித்து விடலாம் என நினைத்தோம். ஆனால் அவர் சாகவில்லை. இதனால் அவருடைய கைகளை பின்னால் வைத்து இறுக்கமாக கட்டினோம். அதன் பிறகு இரும்பு ராடால் அவரை மாறி மாறி சரமாரியாக அடித்து துடிதுடித்து கொலை செய்துவிட்டோம். அதன் பிறகு அவருடைய உடலை யாருக்கும் தெரியாமல் மறைப்பதற்காக ஒரு சாக்கு பையை எடுத்து அதனுள் அவருடைய உடலை போட்டு நல்ல இறுக்கமாக கட்டினோம். அப்போது சுமார் நள்ளிரவு 12 மணி இருக்கும். வெளியே ஆள் நடமாட்டம் யாரும் இல்லை. அதனால் இந்த பாடியை எங்காவது கொண்டு போய் வீசிவிட வேண்டும் என முடிவு செய்து நள்ளிரவு 12 மணிக்கு சாக்கு மூட்டையை பைக்கில் ஏற்றினோம். மொபட்டில் முன்னால் வைத்துக்கொண்டு அபிஷேக்கும் நானும் தாராபுரம் நோக்கி புறப்பட்டோம். அபிஷேக் தான் அந்த மோட்டாரை ஓட்டி வந்தான். பின்பு இருக்கையில் நான் அமர்ந்து கொண்டேன். பின் இருக்கையில் அமர்ந்து கொண்டே இந்த பாடியை எங்கே கொண்டு போடலாம் என யோசித்து கொண்டே வந்தேன். அப்போதுதான் தண்டபாணியின் உடலை எங்கு வீசலாம் என யோசித்த போதுதான் தாராபுரம் ஒட்டஞ்சத்திரம் சாலை அருகே பழனி பிரிவு அமராவதி ஆற்றின் ஓரம் ஒரு கிணறு இருப்பது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இதையடுத்து நான் அபிஷேக்கிடம் அந்த பகுதிக்கு செல்லுமாறும் கூறினேன். வழக்கமாக அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபடுவார்கள். ஆனால் அன்று ரோந்து பணியில் யாரும் ஈடுபடவில்லை. அது எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம்.
கீரனூரிலிருந்து தாராபுரம் வரை உள்ள சோதனை சாவடிகளில் நாங்கள் சிக்காமல் தண்டபாணியினுடைய உடலை கொண்டு அந்த கிணற்றில் வீச அங்கு எடுத்து வந்தோம். அதன் பின்னர் நாங்கள் இருவரும் சேர்ந்து சாக்கு மூட்டையுடன் ஒரு பெரிய கல்லையும் சேர்த்து கட்டி அந்த கிணற்றுக்குள் வீசிவிட்டு ஒன்றும் தெரியாது போல் மறுபடியும் வீட்டுக்கு வந்துவிட்டோம். அன்று அபிஷேக்குக்கு பிறந்தநாள் என்பதால் 2 மணிக்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டோம். அதன் பிறகு நள்ளிரவு 2 மணி முதல் விடிய காலை 5 மணி வரை நான் அபிஷேக்குக்கு கட்டிலில் விருந்து கொடுத்தேன். அன்று அவன் பிறந்தநாளை அவன் மறக்கவே கூடாது என்பதற்காக. விடிந்ததும் 5 மணி அளவில் ஆள் நடமாட்டம் வருவதற்கு முன்பே அபிஷேக் அங்கிருந்து தன்னுடைய பைக்கில் கிளம்பி சென்று விட்டார். நானும் யாருக்கும் சந்தேகம் வராதமாறு மறுநாள் நடந்து கொண்டேன். அதன் பிறகு ஒரு நாள் பிறகு, அதாவது 16ஆம் தேதி தண்டபாணியுடைய உறவினர் ஒருவர் வந்து, என்ன நேத்தும் நீ வியாபாரத்துக்கு போகவில்லை, இன்றும் வியாபாரத்துக்கு போகவில்லை, தண்டபாணியும் காணவில்லையே, என்ன ஏதுவென்று விசாரித்தார். அப்போது நான் தண்டபாணி வெளியூருக்கு சென்றிருக்கிறார், அவர் வந்த பிறகு அவரோடு சேர்ந்து நான் வியாபாரத்துக்கு செல்லுவதற்காக நான் வியாபாரத்துக்கு போகவில்லை, அவர் வந்தவுடன் நாங்கள் இருவரும் சேர்ந்து செல்வோம் என கூறியிருந்தேன். அவரும் அதை சரி என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். அதன் பிறகுதான் எத்தனை பேரை தான் நான் சமாளிக்க முடியும், இதனால் நாம் உடனடியாக தன்னுடைய கணவனை காணவில்லை என போலீசில் புகார் அளிப்பதுதான் நல்லது என எனக்கு தோன்றியது. அதனால் உடனடியாக நான் சென்று கீரனூர் காவல் நிலையத்துக்கு சென்று 14ஆம் தேதி இரவே வெளியூருக்கு சென்ற என்னுடைய கணவன் இன்று வரை வரவில்லை, அவரை காணவில்லை எனவும் புகார் அளித்தேன். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன என் கணவனையும் தேடினார்கள். என்னுடைய உறவினர்களை நம்ப வைக்க என்னுடைய உறவினர்களுடன் சேர்ந்து என்னுடைய கணவனை தேடுவது போலவும் நடித்தேன். கணவர் வெளியூர் சென்று விட்டதாக கூறிய நான் திடீரென தனது கணவனை காணவில்லை என போலீசில் புகார் கொடுத்தது என்னுடைய உறவினர்களுக்கும் தண்டபாணியுடைய உறவினர்களுக்கும் என் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதே சந்தேகம்தான் போலீசாருக்கும் இருந்தது. இதனால் அவர்களுடைய சந்தேக பார்வை என் மீது திரும்பியது. என்னை காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்கள் கிடுக்குப்பிடி விசாரணை செய்தார்கள். நான் என்னுடைய முகத்திலோ எந்த விதமான பதற்றமோ அச்சமோ இல்லாமல் எவ்வளவோ சமாளித்து பார்த்தேன். ஆனால் அவர்கள் கேட்கும் கேள்விக்கு நான் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதால் அவர்கள் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையில் வேறு வழியின்றி நான் என்னுடைய கள்ளக்காதலான அபிஷேக்குடன் சேர்ந்துதான் என்னுடைய கணவனை கொலை செய்துவிட்டேன் என்ற உண்மையை சொன்னேன். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் என்னை அந்த கிணற்றை காட்டுமாறு என்னை அழைத்து சென்றார்கள். நானும் என் கணவனை கொன்று பிணத்தை வீசிய அந்த கிணற்றையும் அடையாளம் காட்டினேன். இதையடுத்து அந்த கிணற்றை அடையாளம் காட்டிய பிறகு போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் அங்கு வந்து கிணற்றில் சாக்கு மூட்டையில் கட்டி வீசப்பட்ட என் கணவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தாராபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியும் வைத்தனர். இதையடுத்து என்னையும் போலீசார் கைது செய்தனர். நான் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அபிஷேக்கையும் போலீசார் கைது செய்தனர். பின்னர் இருவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த என்னுடைய கணவனை கொன்று கிணற்றில் வீசிய பாவத்திற்காக இன்று வரை நான் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.